rhogini நட்சத்திரத்துல பிறந்தவங்க செய்ய வேண்டிய தானங்கள், செய்ய வேண்டிய வழிபாடு, மந்திரங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். rhogini நட்சத்திரம் வந்து ஒரு 5 நட்சத்திரங்களை கொண்ட ஒரு தேர் வண்டி மாதிரி இருக்கும். இந்த rhogini நட்சத்திரத்துல முதல் பாதத்துல பிறந்த குழந்தைக்கு அடிக்கடி ஜுரம் வரும். தாய் மாமாவுக்கும் ஆகாது அப்படிங்கிற விஷயம் எல்லாரும் தெரிஞ்சது. இந்த rhogini நட்சத்திரத்துல பிறந்த 4 பாதத்துல 3 பாதங்கள் வந்து சில கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியது. 4ஆம் பாதம் வந்து தோஷம் கிடையாது. இருந்தாலும் இந்த 4 பாதங்களுமே கிருஷ்ணர் உருவத்தை வந்து தானமா கொடுக்கணும். அதாவது வெள்ளியில செய்த கிருஷ்ணரா இருந்தாலும் சரி, இல்ல கிருஷ்ணர் உருவ படத்தை நீங்க தானமா கொடுத்தீங்க அப்படின்னாலும் சிறப்பா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க குருவாயூர் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மூலவரை வழிபாடு செய்துட்டு வரணும். தஞ்சை மாவட்டத்துல இருக்கக்கூடிய மன்னார்குடியில ராஜகோபால சுவாமி கோவில் இருக்கு, கிருஷ்ணர் இருப்பார். அங்க அந்த கிருஷ்ணரை நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில எப்பயும் வெற்றி பெற முடியும். திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய பிரம்ம லிங்கத்தையும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைந்த ஞானமும் திரண்ட செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம் என்னன்னா, கிருஷ்ண காயத்ரி மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க சகல வெற்றிகளையும் பெற முடியும். இந்த நட்சத்திரக்காரவங்களுக்கு அடிக்கடி ஜலதோஷம் ஏற்படும், அதுல கவனமா இருக்கணும். இவங்களோட தாய் மாமன் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த rhogini நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாட்கள்ல கிருஷ்ண பகவானை நினைச்சு வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட வாழ்க்கையும் வளமாக மாறும்.